என்ன சத்தீஸ்கரில் போகிறாரு, அங்கேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு தானே மாற்றுறாங்க, இதில் என்ன பெரிய பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னா இல்லை, அதில் பிரச்சனை இருக்கிறது. அவர் சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு ஒரிஜினலாக டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டது போல் போயிருந்தார் அப்படின்னா திரு அதுல் ஸ்ரீதரன் இரண்டாவது ஜட்ஜாக இருந்திருப்பார். அதுல் ஸ்ரீதரன் மத்திய பிரதேசத்தை சார்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதி. இவருடைய மாறுதல் உத்தரவு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய மாறுதல்களை கலீஜியம், உச்சநீதிமன்றத்துடைய collegium of the Supreme Court will decide. உச்சநீதிமன்றத்துடைய கலீஜியம்னு பார்த்தோன்னா டாப் 5 ஜட்ஜஸ், சீஃப் ஜஸ்டிஸையும் இன்க்ளூட் பண்ணி டாப் 5 ஜட்ஜஸ் அவங்க எடுக்கக்கூடிய முடிவு, அந்த முடிவு வந்து of course it's a majority decision. யார் வேணால் அந்த உத்தரவிற்கு அவங்க எடுக்கக்கூடிய டெசிஷனுக்கு மாறுதலாக இருக்கலாம். பட் மெஜாரிட்டி டெசிஷன் என்னவோ அந்த மெஜாரிட்டி டெசிஷன் will prevail. அதை வந்து ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைப்பார்கள். ஒன்றிய அரசு அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் படி நடக்க வேண்டும். இதுதான் நாம் பின்பற்றக்கூடிய அந்த மரபு. அதுல் ஸ்ரீதரன் பொறுத்தவரை அவர் மத்திய பிரதேசத்தை சார்ந்தவர். இப்போ மத்திய பிரதேசத்தில் உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்து வருகிறார். இவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. சீனியாரிட்டி படி அவரை வந்து சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு டிரான்ஸ்ஃபர் செய்கிறார்கள். திடீர்னு அதை மாற்றி மீண்டும் அவரை வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு அக்டோபர் 14ஆம் தேதி உச்சநீதிமன்ற கலீஜியம் முடிவு செய்கிறது. அதில் ரொம்ப வேடிக்கையாக, வினோதமாக, எல்லோருக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இந்த அலகாபாத்துடைய டிரான்ஸ்ஃபர் வந்து is based on central government's request அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய அந்த நீதித்துறை என்பது தனித்துவமானது, தனித்தன்மை வாய்ந்தது. அதனுடைய இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரியில் யாரும் இன்டர்ஃபியர் ஆக முடியாது என்பதுதான் சாமானியர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஜனநாயகத்தில் அது வந்து ஒரு முக்கியமான அம்சம். அதே போல் அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பில் மாறவே முடியாதது, மாற்றவே முடியாத கூறு ஒன்று இருக்குது அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்படி உச்சநீதிமன்றத்துடைய கொலீஜியம் ஒன்றிய அரசுடைய ரிக்வெஸ்ட்டுக்கு ஏற்றுக்கொண்டு முடிவை மாற்றுகிறது என்றால் இது வந்து interference in the administration of justice, interference in the independence of judiciary என்று எல்லோரும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன சத்தீஸ்கரில் போகிறாரு, அங்கேருந்து அலகாபாத்துக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு தானே மாற்றுறாங்க, இதில் என்ன பெரிய பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னா இல்லை, அதில் பிரச்சனை இருக்கிறது. அவர் சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு ஒரிஜினலாக டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டது போல் போயிருந்தார் அப்படின்னா திரு அதுல் ஸ்ரீதரன் இரண்டாவது ஜட்ஜாக இருந்திருப்பார். அப்போது he will become part of the collegium and he can make decisions. ஆனால் இப்போ உத்தரப்பிரதேசத்திற்கு அலகாபாத் நீதிமன்றத்துக்கு அவர் செல்லும் பொழுது ஏழாவது ஜட்ஜாக போகிறார். அங்கே இருக்கக்கூடிய சீனியாரிட்டியில் ஏழாவது. அவர் அந்த கலீஜியமுக்கு ரீச் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அவர் உச்சநீதிமன்றம் போக வேண்டும் என்றால், இல்லை சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஏதாவது ஒரு ஹைகோர்ட்டாக போக வேண்டும் அப்படின்னா அப்போ இந்த சீனியாரிட்டியில் ப்ராப்ளம் வரும். அப்போ வேண்டுமென்றே ஒன்றிய அரசு அவருடைய மாறுதலை கேட்டிருக்கிறதா, அவருக்கு ஒரு பின்னடைவை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த ரெக்வஸ்ட் இருந்திருக்கா அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் இதற்கு அந்த கலீஜியம் ஒத்துக்கொண்டது அப்படின்றத குறித்து எல்லா சட்ட வல்லுநர்களும், நீதியின் பால் அக்கறை கொண்டவர்களும், இந்திய ஜனநாயகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் அனைவருமே கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். நீங்க கெஸ் பண்ணிட்டீங்க, அதுல் ஸ்ரீதரன் பல தீர்ப்புகளில் ஒன்றிய அரசுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்திருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் கர்னல் குரேஷி அவர்கள் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்க. பெஹல்காம் தாக்குதலுக்கு பின்னர் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸில் கர்னல் குரேஷி ஒரு முக்கிய பங்காற்றினார். அவரை வந்து அவருடைய அந்த மதத்தின் அடையாளத்தோடு மத்திய பிரதேசத்துடைய அமைச்சர் ஒருவர் ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சித்தார். அதை சுவமோட்டோவா எடுத்தார் திரு அதுல் ஸ்ரீதரன். எப்படி ஒருத்தர் இப்படி வந்து மத துவேஷத்தை உருவாக்கக்கூடிய வகையில பேச முடியும்னு சொல்லி அவர் மேல எஃப்ஐஆர் போடுங்க, அவர் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னாரு. அவர் சொல்ல வேண்டியதில்லை, பாஜகவை சார்ந்த அமைச்சர் அவர் மத்திய பிரதேசத்தில். அஃப்கோர்ஸ் உச்சநீதிமன்றம் வந்து அந்த உத்தரவுக்கு தடை கொடுத்துட்டாங்க. அப்படி தடை கொடுக்கலன்னா அந்த அமைச்சர் கைது செய்யப்பட்டிருப்பார். அது மட்டுமல்ல, இப்படி பல வழக்குகள். முக்கியமான ஒரு வழக்கில் என்ன வழக்கு அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் இவர் நீதிபதியாக இருந்திருக்கிறார். அங்கே அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்வதாலேயே அவரை வந்து UAPA, அதாவது தீவிரவாத தடை சட்டத்தில் அவரை கைது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அதே போல் JNK public orders ஆக்டில் பல அந்த டிடென்ஷன்ஸ், பல ஆர்டர்ஸ் வந்து இது சரியாக இல்லைன்னு சொல்லி குவாஷ் பண்ணியிருக்காரு. இது அஃப்கோர்ஸ் பாஜகவிற்கு அங்கே வந்து ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அவரே வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டார். அவர் தோ is from மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேஷில் வந்து 2016 அவர் வந்து ஜட்ஜ் ஆகிறாரு. 2018 he's becomes a permanent judge. அங்கே இருக்கும் பொழுது அவருடைய மகள் அங்கேயே மத்திய பிரதேஷில் ப்ராக்டிஸ் பண்ணுன்ற காரணத்தினால நான் அந்த நீதிமன்றத்திலே இருந்தால் சரியாக இருக்காது, அதனால் எனக்கு மாறுதல் கொடுங்கன்னு சொல்லி அவரே தான் கேட்கிறார். ஸோ இப்படி ஒரு நீதிபதியை, நீதியரசரை எப்படியெல்லாம் ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். நீதியரசர் அதுல் ஸ்ரீதரன் இவர் மேல பாஜகவினருக்கு எந்த அளவிற்கு கோபம் வந்திருக்கும் அப்படின்றதுக்கு அவருடைய சில தீர்ப்புகள், சில அப்சர்வேஷன்ஸ் எடுத்து சொன்னாலே போதும். ஏன் இப்படி ஒரு மாறுதலை ஒன்றிய அரசு, பாஜக அரசு கேட்டிருக்கிறது அப்படின்றதுக்கு நமக்கு விடை தெரியலாம். கோவிட் காலத்தில் அரசு, மத்திய பிரதேச அரசு மிஸ்மேனேஜ்மெண்ட் செய்து சரியான ஒரு இதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பை கொடுத்தவர். அதோடு மட்டுமல்லாமல் முக்கியமாக யூடியூப்ல ஒரு வீடியோ வந்துச்சு. பிற்படுத்தப்பட்ட இந்து மதத்தை சார்ந்த ஒருத்தர் கோயிலில் இன்னொருத்தருடைய காலை கழுவி அந்த தண்ணீரை குடிக்கிறார். இதை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டு அதை வந்து வழக்காக விசாரிக்கிறார். அந்த வழக்கு விசாரணையின் போது மத்திய பிரதேசத்தில் இப்படி ஜாதியின் பெயரால் ஒரு பெரிய வேற்றுமை இருந்து வருகிறது, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஜாதியால் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள், இந்த வேற்றுமையால் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற அந்த கருத்தை ஆழத்தரமாக முன்வைத்தார். இதே மத்திய பிரதேசத்தில் தான் ஒடுக்கப்பட்ட ஒருவரின் மீது சிறுநீர் கழிக்கப்பட்டது அப்படின்ற கருத்தையும் அதில் பதிவு செய்தார். ஸோ இப்படிப்பட்ட தீர்ப்புகளை கொடுத்தவர் தான் அதுல் ஸ்ரீதரன். இது முதல் முறை அல்ல.
இதுக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் முரளிதரன் நம்ம கோலி மாரோம் சாலோங்கா புகழ் அனுராக் தாக்கூர் மேலே ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். கபில் மிஸ்ரா மேலே ஏன் வழக்கு டெல்லி ரயட்ஸ் கேஸில் எஃப்ஐஆர் போட்டாக வேண்டும் அப்படின்னாங்க. அவர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தலைமை நீதிபதியாக வந்திருக்க வேண்டியவர். அந்த பதவி கொடுக்கப்படாமலே அவர் ரிட்டையர் ஆகிறாரு. அகில் குரேஷி, the list is long. பாஜகவுடைய சித்தாந்தத்திற்கும் கொள்கைகளுக்கும் எதிராக இருக்கக்கூடியவர்கள் இப்படி பழிவாங்கப்படுகிறார்களா அப்படின்ற அந்த கேள்வியையும் அனைவரும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முதல் முறையாக கலீஜியம் சிஸ்டத்தை வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பாஜக அரசு அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. கலீஜியம் சிஸ்டத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரே காரணம் என்ன அப்படின்னா, வேறு எந்த சிஸ்டமாக இருந்தாலும் அதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் இன்டர்ஃபியரன்ஸ்னாலே indirectly it becomes direct political interference. So அதனால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம்னு சொல்லி தான் எல்லாரும் கலேஜியம் சிஸ்டத்தை வழக்கறிஞர்கள் முதற்கொண்டு சமூக செயற்பாட்டாளர்கள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அதற்காக ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட அந்த கலீஜியம் சிஸ்டமில் இப்படி ஒன்றிய அரசுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இதை இந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்றத எப்படி ஏற்றுக்கொள்வது என்று தெரியவில்லை. The jury is still out. நன்றி, வணக்கம்.